Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9th standard இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நிறைய டிஸ்ட்ரிக்டில் தமிழெல்லாம் முடிச்சிட்ருப்பீங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ முடித்தவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ எழுத போகிறவங்களும் இன்னும் எக்ஸாம்ஸ் இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பி தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ரொம்ப என்னோடய ஹார்ட் ஒர்க்குக்கு ஓகே ஃபர்தராக 9th standard videos வந்து கண்டினியூஸாக போடலாம் அப்படின்ற ஒரு ஜஸ்ட் ஒரு எனக்கு ஒரு க்ரிப்பு கிடைக்கும். ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். I am so happy. ஏன்னா 9th standard students தான் இருக்கிறதுலே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது 8th +1 10th விட நீங்கள் லைக்ஸ் அதிகமாக போடுறீங்க. I'm so happy for that. Thank you so much. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவரால் 50 மார்க்ஸ். அந்த 50 மார்க்ஸில் நமக்கு 1 மார்க். நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம வந்து 1 மார்க்ஸ்க்கு தரணும். 1 மார்க்ஸில் டைமிங் ஈஸி, அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் ஈஸி. இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா சில பேர் வந்து நம்ம வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். 1 மார்க் எந்தளவுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ஸ், நம்மளோட ஓவரால் ஸ்கோரில் கண்டிப்பாக அது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. 8 மார்க்ஸ் வந்து 1 மார்க்ஸில் கவர் ஆகுது. அடுத்தது இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய போர்ஷன்ஸில் இருந்து கேட்டிருக்கிறது 8 மார்க்ஸ் நமக்கு 1 மார்க்ஸு புக் பேக்கில் இருக்கிற எல்லா 1 மார்க்ஸும் தரோவாக இருங்க, 2 இயல்னா. அடுத்து பகுதி ஆ பார்த்தீங்கன்னா குருவினா ஏதேனும் 5 மட்டும். இதில் கட்டாய வினாவும் கொடுத்துருக்காங்க. 14th one கட்டாய வினா, 2 மார்க் கொஷின். நடுக்கல் என்றால் என்ன? இசை தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது? துணை வினைகளின் பண்புகளை இரண்டினை எழுதுக. ஸோ அடுத்து பிழை நீக்கி எழுதுக. இதெல்லாம் வந்து அடுத்து ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஷினும் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். இந்த கலைச்சொல் தருக கம்பல்சரி நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பகுதி இ பார்த்திங்கன்னா சிறுவினா ஏதேனும் 4 மட்டும் விடையளி. இதில் வந்து 21 பார்த்திங்கன்னா கட்டாய வினா. சரிங்களா? கட்டாய வினானும் போது அதை வந்து கம்பல்சரி எழுதணும் இல்லைங்களா? அதுலேயும் நமக்கு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சில டைம் வந்து பேட்டர்ன் மாறி இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பேட்டர்ன் மாற்றுவாங்க. அதனால் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஒரு கொஷின் பேப்பருக்கு வேரி ஆகும். இதில் இருக்க கொஷினை நீங்கள் ஜஸ்ட் ஓரல் டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்காக தான் நம்ம மாடல் கொஷின் பேப்பர்னு அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா சில டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப ஈஸியாக கேட்கலாம், 1 மார்க்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கேட்கலாம். ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இது வந்து வேரி ஆகும். நமக்கு அந்த எந்தெந்த கொஷின்ஸை நான் வந்து ரீகால் பண்ணுறோம், எது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மாடல் கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுறது நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பகுதி இ பார்த்தீங்கன்னா 3 × 4 12, 4 மதிப்பெண் வினாக்கள் ஏதேனும் 3 மட்டும். ராவண காவியத்தில் உங்களை ஈர்த்த இயற்கை எழில் காட்சிகளை விவரிக்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பள்ளி நூலகத்திற்கு தமிழ் தமிழ் ஆங்கிலம் என்னும் கையடக்க அகராதி 10 பிரதிகளை பதிவஞ்சலில் அனுப்புமாறு நெய்தல் பதிப்பகத்திற்கு ஒரு கடிதம் எழுதுக. அடுத்து உன்னை மகிழச் செய்த பணிகள் ஏதேனும் 5 எழுதுக. இதுக்கு தான் நான் சொல்கிறது லாஸ்ட்டாக நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லையா?
நிற்க அதற்கு தக அதிலிருந்து அதையும் இம்பார்ட்டண்ட் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இம்பார்ட்டண்ட் கொஷின் வீடியோவில் நம்ம அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இது தெரியும். அடுத்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பகுதி உ வந்து கட்டுரை வடிவில் விடை தருக. நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்து எழுதுக அல்லது நூலகம் நூல்கள் ஆகியன குறித்து அண்ணாவின் வானொலி உரையில் வெளிப்படுகின்ற கருத்துக்கள் யாவை? ஸோ இது வந்து ஒரு பேட்டர்னுக்கு தான். பழைய சிலபஸ் இருக்குது, நியூ சிலபஸ் இருக்குது. நம்ம வந்து இதில் இருக்கிறத நம்ம எடுத்துக்குவோம், சரிங்களா? நியூ சிலபஸ் இருந்தால் அதை ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம் அதில் தரோவாக இருக்குமா அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோவில். இப்போ நியூ சிலபஸில் எந்தெந்த கொஷின் கொடுக்கலாம் இம்பார்ட்டண்ட், அதே மாதிரி எந்ததெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது, மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடல, எந்த இதெல்லாம் படித்தோன்னா கண்டிப்பாக அதில் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ற ஓவரால் ஒரு ஐடியா கொடுத்துருப்போம். இம்பார்ட்டன்ட் கொஷின் வீடியோ பார்க்காதவங்க அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.